ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இருந்து பாகிஸ்தான் வெளியேறப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போட்டியில் தங்களுக்கு நேர்ந்த அவமரியாதைக்கு இந்த நடவடிக்கையை எடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த போட்டியில் அப்படி என்னதான் நடந்தது என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். ஆசிய கோப்பை அறிவித்த நாளில் இருந்தே இந்தியா பாகிஸ்தான் உடனான போட்டிக்கு மட்டும் பல்ஸ் எகிரத் தொடங்கியது. ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பாகிஸ்தானுடனான போர் பதற்றங்களுக்கு பிறகு இந்த போட்டி நடைபெற இருந்ததால் பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஒரு வழியாக 14ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. இந்த போட்டியில் வழக்கம் போல பாகிஸ்தானை எளிதில் வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது. பிரச்சனை இந்தியா போட்டியில் வென்றதல்ல. எந்த போட்டிக்கும் ஒரு அறம் உண்டு. அதாவது போட்டி தொடங்குவதற்கு முன்பு டாஸ் போடும்போது இரு அணி கேப்டன்களும் கைகுலுக்கிக் கொள்ள வேண்டும். தேசிய கீதம் இசைக்கப்பட்ட பின்பு இரு அணி வீரர்களும் கைகுலுக்கிக் கொள்ள வேண்டும். அதேபோல் ஆட்டம் முடிந்தவுடனும் இரு அணி வீரர்கள் கைகுலுக்கிக் கொள்ள வேண்டும். இது எதுவும் நடந்து முடிந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டியில் பின்பற்றப்படவில்லை என்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. டாஸ் போடும்போது இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவும் பாகிஸ்தான் அணி கேப்டன் சல்மா ஆகா ஆகியோர் கைகுலுக்கிக் கொள்ளவே இல்லை. அதேபோல் போட்டி முடிந்த பிறகு இரு அணி வீரர்களும் கைகுலுக்கிக் கொள்வது வழக்கம் என்ற நிலையில் இந்திய அணி வீரர்கள் கைகுலுக்க மறுத்துவிட்டனர். ஓய்வறை வாசலில் பாகிஸ்தான் வீரர்கள் காத்துக் கொண்டிருந்த போது இந்திய அணியின் அரைக்கதவு மூடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் போட்டிக்கு முன்பே மத்திய அரசு மற்றும் BCCI-உடன் ஆலோசித்து பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்கப் போவதில்லை என்று முடிவெடுத்து விட்டதாக இந்திய அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் கூறியிருந்தார். போட்டியின் அறத்தை பின்பற்றாமல் கைகுலுக்காமல் சென்றதால் பாகிஸ்தான் அணி கடும் அதிருப்தி அடைந்தது. இந்த விவகாரம் சர்ச்சையாகி இருக்கும் நிலையில் இதற்கு பொறுப்பாக போட்டி நடுவராக இருந்த ஜிம்பாப்வேவை சேர்ந்த ஆன்டி பைக்ராப்டை நீக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தை ICC-யிடமும் முறையிட்டுள்ளது. ICC விதிகளை மீறிய போட்டி நடுவர் ஆன்டி பைக்ராப்டை ஆசிய கோப்பை தொடரில் இருந்து நீக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் மோசின் நக்வி தனது எக்ஸ் தள பதிவில் வெளிப்படையாகவே கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் இந்த கோரிக்கையை ICC நிராகரிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் பாகிஸ்தான் கோரிக்கையை ICC நிராகரித்தால் அந்த அணி ஆசிய கோப்பை தொடரில் இருந்து விலகும் முடிவை எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது எல்லாவற்றையும் விட முக்கியமான தகவல் என்னவென்றால் தற்போது ICC தலைவராக இருப்பது இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மகனான ஜெய் ஷா என்பதுதான்.